பற்களின் வகைகள். நமக்கு இரண்டு வகையான பற்கள் உள்ளன. அவை ஆரம்பத்தில் முளைக்கும் பற்கள், அதாவது பிரைமரி டீத், நிரந்தர பற்கள், அதாவது பெர்மனன்ட் டீத். ஆரம்பத்தில் முளைக்கும் பற்களை பால் பற்கள் என்று அழைப்பார்கள். அவைகளின் எண்ணிக்கை மொத்தம் இருபது. இதில் மூன்று வகைகள் உண்டு. இன்சைசர்ஸ், இவற்றின் எண்ணிக்கை எட்டு. இவை மேல்தாடையில் நான்கும் கீழ்தாடையில் நான்கும் உள்ளன. இவை உணவுப் பொருட்களை கடிப்பதற்கும் துண்டு துண்டாக வெட்டுவதற்கும் பயன்படுகிறது. இந்தவித பற்களுக்கு ஒரே வேர்தான் அமைந்துள்ளது. கெனைன்ஸ், இவைகளின் எண்ணிக்கை நான்காகும். மேல்தாடையில் இரண்டும் கீழ்தாடையில் இரண்டும் உள்ளன. கடினமான உணவை கிழித்து சாப்பிடுவதற்கு இவை உதவுகின்றன. இவைகளுக்கும் ஒரே வேர்தான் உள்ளது. மோலார்ஸ், இவற்றின் எண்ணிக்கை எட்டு. மேல்தாடையில் நான்கும் கீழ்தாடையில் நான்கும் அமைந்துள்ளன. மேல்தாடையில் உள்ள பற்களுக்கு மூன்று வேர்களும் கீழ்தாடையில் உள்ள பற்களுக்கு இரண்டு வேர்களும் உள்ளன. இவைகள் உணவுப் பொருட்களை நன்றாக அரைக்க உதவுகின்றன. பெர்மனன்ட் டீத், இவற்றின் எண்ணிக்கை முப்பத்து இரண்டு. இவைகளை நான்கு வகையாக பிரிக்கலாம். இன்சைசர்ஸ், மேல்தாடையில் நான்கும் கீழ்தாடையில் நான்கும் உள்ளன. இவைகள் உணவுப் பொருட்களை துண்டாக வெட்டவும் கடிக்கவும் பயன்படுகிறது. கெனைன்ஸ், இதுவும் பால் பற்களைப் போன்று ஒரே வேரை உடையது. இதன் எண்ணிக்கை நான்கு. மேல்தாடையில் இரண்டும் கீழ்தாடையில் இரண்டும் உள்ளன. இவை கடின உணவை கிழித்து உண்பதற்கு பயன்படுகிறது. ப்ரீமோலார்ஸ், இதன் எண்ணிக்கை எட்டு. இவை மீண்டும் முளைக்கக்கூடியவை. மேல்தாடையில் நான்கும் கீழ்தாடையில் நான்கும் உள்ளது. மேல்தாடையில் உள்ள பற்களுக்கு இரண்டு வேர்களும் கீழ்தாடையில் உள்ள பற்களுக்கு ஒரு வேரும் உள்ளன. இவைகள் உணவுப் பொருட்களை அரைக்க உதவுகின்றன. மோலார்ஸ், இவைகளின் எண்ணிக்கை பன்னிரண்டு. மேல்தாடையில் ஆறும் கீழ்தாடையில் ஆறும் உள்ளன. மேல்தாடையில் உள்ளவை மூன்று வேர்களையும் கீழ்தாடையில் உள்ளவை இரண்டு வேர்களையும் கொண்டன. இவை உணவை அரைக்க பயன்படுகின்றன. பால் பற்கள் மீண்டும் முளைக்கும் தன்மை உள்ளது. ஆனால் நிரந்தர பற்கள் விழுந்தால் மீண்டும் முளைக்காது. இரப்ஷன் ஆஃப் டீத், பல் முளைத்தல். நமக்கு இரண்டு விதமான பற்கள் உள்ளன. பால் பற்கள் விழுந்ததும் பின்னால் அவை நிரந்தர பற்களால் நிரப்பப்படுகிறது. ஆனால் இந்த பற்கள் விழுந்தால் மீண்டும் முளைக்காது. தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே பால் பற்கள் முளைக்க ஆரம்பிக்கின்றன. அதன்பின் நிரந்தர பற்கள் முளைக்க ஆரம்பிக்கின்றன.
பால் பற்கள் முளைப்பது ஆறு மாதம் முதல் ஆறு வருடம் வரை நடைபெறுகிறது. நிரந்தர பற்கள் ஆறு வயதிலிருந்து ஆரம்பமாகிறது. அப்பர் சென்ட்ரல் இன்சைசர் முளைப்பது எட்டிலிருந்து பன்னிரண்டு மாதங்களுக்குள், விழுவது ஆறிலிருந்து ஏழு வயதுக்குள். அப்பர் லேட்ரல் இன்சைசர் முளைப்பது ஒன்பதிலிருந்து பதிமூன்று மாதங்களுக்குள், விழுவது ஏழிலிருந்து எட்டு வயதுக்குள். அப்பர் கேனைன் முளைப்பது பதினாறிலிருந்து இருபத்தி இரண்டு மாதங்களுக்குள், விழுவது பத்திலிருந்து பன்னிரண்டு வயதுக்குள். அப்பர் ஃபர்ஸ்ட் மோலார் ஆண்களுக்கு முளைப்பது பதிமூன்றிலிருந்து பத்தொன்பது மாதங்களுக்குள், விழுவது ஒன்பதிலிருந்து பன்னிரண்டு வயதுக்குள். பெண்களுக்கு பதினான்கிலிருந்து பதினெட்டு மாதங்களுக்குள், விழுவது ஒன்பதிலிருந்து பன்னிரண்டு வயதுக்குள். அப்பர் செகண்ட் மோலார் முளைப்பது இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி மூன்று மாதங்களுக்குள், விழுவது பத்திலிருந்து பன்னிரண்டு வயதுக்குள். லோவர் சென்ட்ரல் இன்சைசர் முளைப்பது ஆறிலிருந்து பத்து மாதங்களுக்குள், விழுவது ஆறிலிருந்து ஏழு வயதுக்குள். லோவர் லேட்ரல் இன்சைசர் முளைப்பது பத்திலிருந்து பதினாறு மாதங்களுக்குள், விழுவது ஏழிலிருந்து எட்டு வயதுக்குள். லோவர் கெனைன் முளைப்பது பதினேழிலிருந்து இருபத்தி மூன்று மாதங்களுக்குள், விழுவது ஒன்பதிலிருந்து பன்னிரண்டு வயதுக்குள். லோவர் ஃபர்ஸ்ட் மோலார் முளைப்பது பதினாலிலிருந்து பதினெட்டு மாதங்களுக்குள், விழுவது ஒன்பதிலிருந்து பதினோரு வயதுக்குள். லோவர் செகண்ட் மோலார் முளைப்பது ஆண்களுக்கு இருபத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி ஓரு மாதங்களுக்குள், விழுவது பத்திலிருந்து பன்னிரண்டு வயதுக்குள். பெண்களுக்கு இருபத்தி நான்கிலிருந்து முப்பது மாதங்களுக்குள், விழுவது பத்திலிருந்து பன்னிரண்டு வயதுக்குள். மிக்சட் டென்டிஷன் பீரியட் என்பது ஆறிலிருந்து பன்னிரண்டு வயதுக்குள் நிகழ்வது. அப்பொழுது பால் பற்களும் நிரந்தர பற்களும் சேர்ந்தே இருக்கும்.
பற்கள் முளைப்பது. நிரந்தர பற்கள். லோவர் சென்ட்ரல் இன்சைசர் முளைப்பது ஆறிலிருந்து ஏழு வயதுக்குள். லோவர் லேட்ரல் இன்சைசர் முளைப்பது ஏழிலிருந்து எட்டு வயதுக்குள். லோவர் கேனைன் முளைப்பது ஒன்பதிலிருந்து பத்து வயதுக்குள். லோவர் ஃபர்ஸ்ட் ப்ரீமோலார் முளைப்பது பத்திலிருந்து பன்னிரண்டு வயதுக்குள். லோவர் செகண்ட் ப்ரீமோலார் முளைப்பது பதினோரிலிருந்து பன்னிரண்டு வயதுக்குள். லோவர் ஃபர்ஸ்ட் மோலார் முளைப்பது ஆறிலிருந்து ஏழு வயதுக்குள். லோவர் செகண்ட் மோலார் முளைப்பது பதினொன்றிலிருந்து பதிமூன்று வயதுக்குள். லோவர் தேர்ட் மோலார் முளைப்பது பதினேழிலிருந்து இருபத்தி ஓரு வயதுக்குள். அப்பர் சென்ட்ரல் இன்சைசர் முளைப்பது ஏழிலிருந்து எட்டு வயதுக்குள். அப்பர் லேட்ரல் இன்சைசர் முளைப்பது எட்டிலிருந்து ஒன்பது வயதுக்குள். அப்பர் கேனைன் முளைப்பது பதினொன்றிலிருந்து பன்னிரண்டு வயதுக்குள். அப்பர் ஃபர்ஸ்ட் ப்ரீமோலார் முளைப்பது பத்திலிருந்து பதினோரு வயதுக்குள். அப்பர் செகண்ட் ப்ரீமோலார் முளைப்பது பத்திலிருந்து பன்னிரண்டு வயதுக்குள். அப்பர் ஃபர்ஸ்ட் மோலார் முளைப்பது ஆறிலிருந்து ஏழு வயதுக்குள். அப்பர் செகண்ட் மோலார் முளைப்பது பன்னிரண்டிலிருந்து பதிமூன்று வயதுக்குள். அப்பர் தேர்ட் மோலார் முளைப்பது பதினேழிலிருந்து இருபத்தி ஓரு வயதுக்குள்.